நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாயை விட்ட வங்கதேசம், அதாவது India வை சீண்டி இருக்காங்க. இதுக்கு India வந்து ருத்ர தாண்டவம் ஆடி இருக்காங்க. முதல்ல உங்களுடைய முதுகை பாருங்க அப்படின்னு சொல்லி லெஃப்ட் ஹேண்டில் வந்து டீல் செஞ்சிருக்காங்க India. அப்படி லேட்டஸ்டாக என்ன நடந்துருச்சு India வுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையில அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானை வரவழைச்சு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இருக்கு வங்கதேசம். இதனால மொத்தமும் போச்சுடா அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் இப்போ கதற ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு வர்றீங்க. அப்படி நீங்கள் பார்க்கறதுனால ஒரு சில நாட்களுக்கு தான் நம்முடைய வீடியோக்கள் வரும், அதுக்கப்புறமா வீடியோ வராது. உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. என்ன நண்பர்களே, பண்ணியாச்சா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மத்திய அரசு சமீபத்தில் அமல்படுத்திய வக்பு வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக மேற்கு வங்கத்தில் நடைபெற்ற போராட்டம் வந்து இப்போ கலவரமாக மாறியிருக்கு. இந்த நிலையில தான் இது குறித்து அண்டை நாடான வங்கதேசம் தன்னுடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கு. அதாவது பாதிக்கப்பட்ட முஸ்லிம்களை பாதுகாக்கும் நடவடிக்கைகளை நம்முடைய இந்திய அதிகாரிகள் வந்து மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு வங்கதேசம் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் அதற்கு India வந்து கடுமையான எதிர்வினை ஆற்றியிருக்காங்க. முதல்ல உங்க நாட்டில் சிறுபான்மையினரை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு கடுமையான பதிலடி ஒன்று கொடுத்திருக்காங்க. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடருடைய இரண்டாவது அமர்வுல மத்திய அரசு வந்து பல்வேறு புதிய சட்ட மசோதாக்களை நிறைவேற்றினாங்க. அந்த வகையில கடும் எதிர்ப்புகளுக்கு இடையே நள்ளிரவுல வக்பு திருத்த சட்ட மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்காகவும் அந்த மசோதா அனுப்பி வைக்கப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்ட நிலையில அது நாடு முழுவதும் சட்டமாகி அமலுக்கு வந்துச்சு. இந்த நிலையில தான் மேற்கு வங்க மாநிலம் முர்ஷிதாபாத்தில் வக்பு வாரிய சட்டத்துக்கு எதிராக வெடித்த போராட்டம் கலவரமாக மாறுச்சு. பல இடங்கள்ல வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டு தீ வைத்து கொளுத்தப்பட்டுச்சு. கடைகளும் சூறையாடப்பட்டுச்சு. பலர் தங்கள் பகுதியிலேயே அகதிகளாக வாழ்ந்து வருவதாக குற்றம் சாட்டப்பட்டுச்சு. வன்முறை தடுக்கிறதுக்கு முதல்வர் மம்தா பானர்ஜி தவறிவிட்டதாக பாஜகவும் குற்றம் சாட்டினாங்க. அதே நேரத்தில் நடந்த வன்முறைக்கு காரணம் வங்கதேசத்திலிருந்து வந்த சிலர் தான் அப்படின்னும், எல்லையை பாதுகாக்கிறது எல்லை பாதுகாப்பு படை வீரர்களுடைய வேலை, மாநில அரசுடைய வேலை இல்லை, அமித்ஷா அவர்களை பிரதமர் Modi அவர்கள் கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு மம்தா பானர்ஜி உள்ளிட்டோர் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்படி மாறி மாறி வந்து சண்டை போட்டுட்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த கலவரத்துக்கு நடுவுல தான் India வுடைய அண்டை நாடான வங்கதேசம் கருத்து தெரிவிச்சிருந்துச்சு. இது தொடர்பாக பேசிய வங்கதேச தலைமை ஆலோசகரான முகமது யூனிஸ் தரப்பிலிருந்து பேசிய செய்தி தொடர்பாளர் என்ன சொல்றாருன்னா, India வுடைய மேற்கு வங்கத்துல முர்ஷிதாபாத்தில் கடந்த வாரம் ஏற்பட்ட வன்முறையில 3 பேர் தங்கள் உயிரை இழந்திருக்காங்க. தற்போது அங்கு பாதிக்கப்பட்டிருக்கும் இஸ்லாமியர்களை பாதுகாக்கும் நடவடிக்கைகளை இந்திய அரசு வந்து மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் முர்ஷிதாபாத் கலவரம் தொடர்பான வங்கதேசத்துடைய கருத்துக்கு India கடும் எதிர்வினையாற்றி ருத்ர தாண்டவம் ஆடியிருக்காங்க.
அதாவது வங்கதேசத்துடைய கருத்தை நிராகரிக்கிறது மட்டும் இல்லாம இது வந்து தேவையில்லாத கருத்து அப்படின்னும், வங்கதேசம் வந்து முதல்ல உங்கள் நாட்டில் நடக்கும் சிறுபான்மையினர் மீதான தாக்குதலையும் சிறுபான்மையினருடைய நலனையும் பாதுகாக்கிறதுல கவனம் செலுத்த வேண்டும், இது தேவையில்லாதது, எங்களுடைய நாட்டு உள்விவகாரங்களில் நீங்க தலையிட வேண்டாம் அப்படின்னு கடுமையான பதிலடி கொடுத்திருக்காங்க. இது தொடர்பாக பேசியிருக்கும் மத்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளரான ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, மேற்கு வங்கம் சம்பவம் தொடர்பாக வங்கதேசம் தெரிவித்துள்ள கருத்துக்களை India முற்றிலுமாக நிராகரிக்கிறது. இது ஒரு கபட முயற்சி. வங்கதேசத்துல அங்குள்ள சிறுபான்மையின மக்கள் தொடர்ந்து துன்புறுத்தப்படும் நிலையில India தன்னுடைய கவலையை சொல்லியிருந்துச்சு. அதுக்கு இணையாக வங்கதேசம் இந்த ஒரு விஷயத்தை எடுத்து வச்சிருக்கு. ஆனா அங்கு வன்முறையாளர்கள் சுதந்திரமாக நடைமுறையாக நடமாடிட்டு வர்றாங்க. ஆனா இந்தியாவில் அப்படி இல்லை. வங்கதேசம் தன்னுடைய எல்லையை புரிந்து கொள்ள வேண்டும், அதாவது தன்னுடைய லிமிட்டை வந்து புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கடுமையான பதிலடி ஒன்று கொடுத்திருக்கிறாரு. இந்தியாவை பாய்த்து கொண்டு இந்தியாவுக்கு எதிராக பல நாடுகளுக்கு கூட சேர்ந்துக்கிட்டு நீங்க இல்லாத வேலையை நடத்துவீங்க, அதெல்லாம் நாங்கள் பொறுத்துக்கிட்டோம், இதெல்லாம் வந்து India வந்து விட்டு பிடிச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்தியாவுடைய உள்விவகாரங்களை தலையிட்டீங்கன்னா நடக்கிறதே வேற, இதோட நிறுத்திக்கோங்க, தேவையில்லாமல் இந்தியாவுக்குள்ள நடக்கிறத பற்றி நீங்கள் எங்களுக்கு அட்வைஸ் பண்ண வேண்டாம், நீங்கள்லாம் அட்வைஸ் பண்ணுற இடத்துல நாங்கள் இல்லை, இதோட விடக்கூடாது. வங்கதேசத்துக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாமல் அதனுடைய அடிமடியிலேயே வந்து கையை வச்சு அலற விடணும், சாப்பாட்டுக்கே திண்டாடணும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இந்தியாவை பகைத்து கொண்டால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத India வந்து வங்கதேசத்துக்கு பாடம் புகட்ட வேண்டும் அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இதை தொடர்ந்து பாகிஸ்தான் வங்கதேசம் சம்பந்தமான செய்தியை பார்க்கலாம். அதாவது நீங்க செஞ்ச தப்புக்கு பொதுவெளியில வந்து நீங்க மன்னிப்பு கேட்கணும். அது மட்டும் இல்லாம எங்களுக்கு சேர வேண்டிய கிட்டத்தட்ட 5 பில்லியன் அமெரிக்க டாலரை உடனடியாக கொடுக்கணும் அப்படின்னு பாகிஸ்தானை வங்கதேசத்துக்கு வரவழைச்சு அவமானப்படுத்தியிருக்கு வங்கதேசம். பாகிஸ்தானுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவு அப்படிங்கிறது தொடர்ந்து மேம்பட்டுட்டு வந்த நிலையில வங்கதேசத்துடைய இந்த செயல்னால பாகிஸ்தான் வந்து அதிருப்தி அடைஞ்சிருக்கு. இரண்டு நாடுகளுக்கு இடையே என்ன நடந்துச்சு, வங்கதேசம் ஏன் பாகிஸ்தானை பொதுவெளியில மன்னிப்பு கோர சொல்லி வலியுறுத்தி இருக்கு அப்படிங்கிறதான் நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது வங்கதேசம் அப்படிங்கிறது பாகிஸ்தானிடமிருந்து தான் 1971 தனி நாடாக பிரிஞ்சிச்சு. இதுக்கு நம்முடைய நாட்டு இராணுவம் தான் வங்கதேசத்துக்கு உதவுனாங்க. ஆனால் அதை மறந்து வங்கதேச இடைக்கால அரசு நம்மிடம் மோதிட்டு வருது. அதே வேளையில துரோகம் இழைத்த பாகிஸ்தான் கூட நட்பு பாராட்டிட்டு வர்றாங்க. முதல் கட்டமாக சமீபத்தில் பார்த்தோம்னா வங்கதேசத்திலிருந்து பாகிஸ்தானுக்கும் பாகிஸ்தான்லேருந்து வங்கதேசத்துக்கும் இராணுவ அதிகாரிகள் போயிட்டு வந்தாங்க. வங்கதேசம் சுதந்திரம் அடைஞ்ச 54 ஆண்டுகளுக்கு அப்புறம் இது முதல் முறையாக முகமது யூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசின் ஆட்சியில தான் நடந்துச்சு. இதன் அடுத்த கட்டமாக தான் பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறையின் செயலாளர் அம்னா பலூச் அவர்கள் பாகிஸ்தானுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். வங்கதேசத்துடைய இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகரான முகமது யூனிஸ் மற்றும் வெளியுறவுத்துறை அதிகாரிகள் வந்து சந்திச்சு அவர்கிட்ட பேசினாங்க. அப்போது வங்கதேசத்துடைய வெளியுறவுத்துறை செயலாளர் முகமது ஜாஷிமுத்தீனுடன் பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் அம்னா பலோச் பேச்சுவார்த்தை நடத்தினாரு. இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது பாகிஸ்தான் வங்கதேசம் வெளியுறவுத்துறைகளுக்கு இடையே 15 ஆண்டுகளுக்கு அப்புறம் நடந்துச்சு. இந்த பேச்சுவார்த்தையின் போது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவு பத்தி இருவரும் விவாதிச்சிருக்காங்க. வரும் காலத்துல இரண்டு நாடுகளுடைய உறவுகளை மேம்படுத்துவது தொடர்பாக இருவரும் பேசியிருக்காங்க.
அப்போது வங்கதேசத்துக்கு சேர வேண்டிய பணத்தை உடனடியாக பாகிஸ்தான் விடுவிக்க வேண்டும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது 1971ஆம் ஆண்டுக்கு முன்பு பாகிஸ்தானுடைய ஒரு பகுதியாக வங்கதேசம் இருந்துச்சு. அப்போது அது கிழக்கு பாகிஸ்தான் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. பாகிஸ்தான் தனிநாடு கோரிய போது பாகிஸ்தான் வங்கதேசத்தை புறக்கணிச்சாங்க. 1970ல புயல் தாக்குதல் அங்கு பெரும் சேதம் ஏற்பட்டுச்சு. அதுக்கான நிவாரணத்தை பாகிஸ்தான் வழங்கல, மாறாக நிவாரணத்துக்காக பெரும் தொகை நன்கொடையாக வழங்கப்பட்டுச்சு. இருந்தாலும் 1971ல தனிநாடாக பாகிஸ்தானிடமிருந்து வங்கதேசம் பிரிஞ்சிச்சு. இதனை அடுத்து அந்த நன்கொடை தொகையை பாகிஸ்தான் வழங்கல. அது மட்டும் இல்லாம வங்கதேசத்துக்கு சேர வேண்டிய சில முக்கிய பங்குகளை பாகிஸ்தான் கொடுக்கலன்னு சொல்லப்படுது. இது எல்லாத்தையும் பாகிஸ்தான் இப்போது வங்கதேசத்துக்கு வழங்க வேண்டும். மொத்தம் 4.52 பில்லியன் அமெரிக்க டாலர்களை பாகிஸ்தான் கொடுக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காங்க. அதே போல பாகிஸ்தான் வந்து பொது வெளியில வங்கதேசத்திடம் மன்னிப்பு கோர வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. இது பாகிஸ்தான் அதிகாரியை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை கேட்டதும் அவர் அதிர்ந்து போயிருக்கிறாரு. அவர் பதில் எதுவும் சொல்லல. மேலும் பாகிஸ்தானை மன்னிப்பு கோர வேண்டும் அப்படின்னு வங்கதேசம் வலியுறுத்துவதன் பின்னணியிலையும் முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. அதாவது கடந்த 1971ல பாகிஸ்தான்கிட்ட தனிநாடு கோரி கிழக்கு பாகிஸ்தான், அதாவது இப்போது வங்கதேசம் இருக்கு இல்லையா, இங்கே வசிக்கும் மக்கள் பெரும் போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. இதை பாகிஸ்தான் ஏற்கல. மேலும் போராட்டக்காரர்களை அவங்க ஒடுக்க நினைச்சாங்க. இதுக்காக பாகிஸ்தானுடைய இராணுவமும் களமிறக்கப்பட்டுச்சு. இந்த பாகிஸ்தான் இராணுவம் துப்பாக்கி சூடு, தடியடி நடத்தினாங்க. மக்களை சித்திரவதை செஞ்சாங்க. அப்போது பல லட்சம் மக்கள் கொல்லப்பட்டாங்க. மேலும் ஏராளமான பெண்கள் பாகிஸ்தான் இராணுவத்தால பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானாங்க. பாகிஸ்தான் இராணுவத்துடைய இந்த கொடூர செயலுக்கு இந்திய ராணுவம் முற்றுப்புள்ளி வச்சாங்க. கிழக்கு பாகிஸ்தான் மக்களுக்காக நம்முடைய நாட்டு ராணுவம் போர் புரிந்து பாகிஸ்தான் ராணுவத்தை சரணடைய வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் வங்கதேசம் உருவாச்சு. இப்படியான சூழல்ல தான் தனிநாடாக வங்கதேசம் வேண்டும் அப்படின்னு போராடிய மக்களை கொன்று பெண்களை பாலியல் துன்புறுத்தல் செய்த பாகிஸ்தான் ராணுவத்துடைய செயலை இன்னும் அந்த மக்கள் மறக்கவில்லை. இந்த துரோகத்தை இழைத்த பாகிஸ்தான் அரசு வங்கதேசத்திடம் மன்னிப்பு கோர வேண்டும் அப்படிங்கிறதான் அந்த நாட்டு மக்களுடைய நீண்ட கால கோரிக்கை. அது இன்னைக்கு வரைக்கும் நடைபெறவில்லை. பாகிஸ்தான் மன்னிப்பு கேட்க தொடர்ந்து மறுத்துட்டு வர்றாங்க. இதனால வங்கதேசம் பாகிஸ்தான் இடையிலான உறவு அப்படிங்கிறது இல்லாத நிலையில தான் இருந்துச்சு. ஆனா இப்போது பாகிஸ்தானுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவு மேம்பட தொடங்கியுள்ள நிலையில தான் பாகிஸ்தான் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு அந்த நாட்டுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் அம்னா பலோச்சிடம் அது பத்தி வங்கதேசத்துடைய வெளியுறவுத்துறை செயலாளர் முகமது ஜாஷிமுதீன் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறாரு. இது பத்தி பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை செயலாளர் முகமது ஜாஷிமுதீன் பத்திரிகையாளரிடம் என்ன சொல்றாருன்னா, வங்கதேசம் பாகிஸ்தான் இடையே வரலாற்று ரீதியாக பிரச்சனை இருக்கு. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பாகிஸ்தான் அதை சரி செய்ய வேண்டும். இதைத்தான் வங்கதேசம் விரும்புறாங்க. வங்கதேசத்துடன் வரலாற்று பிரச்சனைகளை தீர்க்க பாகிஸ்தானுக்கு இதுதான் சரியான சமயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலம் வங்கதேசம் தனிநாடு போராட்டத்தின் போது பாகிஸ்தான் இழைத்த குற்றங்களுக்கு இப்போது மன்னிப்பு கேட்டு தன்னுடைய வரலாற்று பிழையை சரி செய்ய வேண்டும் அப்படின்னு மறைமுகமாக அவர் தெரிவிச்சிருக்கிறாரு.
இதுதான் இப்போ பாகிஸ்தானுக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. அதோடு வங்கதேசத்துடைய இந்த கோரிக்கையை பாகிஸ்தான் ஏற்கலை அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்திட்டீங்களே அப்படின்னு பாகிஸ்தான் வந்து புலம்ப தொடங்கியிருக்காங்க. இதற்கிடையில தான் விரைவில் வங்கதேசத்துக்கு பாகிஸ்தானுடைய துணை பிரதமர் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் இஷாக் தார் அவர்கள் செல்ல இருக்கிறாரு. அவர் ஏப்ரல் 27, 28 ஆகிய 2 நாட்கள் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. ஆனால் தற்போதைய வங்கதேசத்துடைய இந்த கோரிக்கையினால அந்த பயணம் நடக்குமா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. மேலும் ஒருவேளை இஷாக் தார் அவர்கள் வங்கதேசம் செல்லும் பட்சத்தில் 2012ஆம் ஆண்டுக்கு அப்புறம் வங்கதேசம் செல்லும் முதல் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்படிங்கிற பெயரை அவர் பெறுவார் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவருக்கு பெயர் கிடைக்குது கிடைக்கல அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் வங்கதேசம் வந்து பாகிஸ்தான்கிட்ட வச்ச கோரிக்கை பாகிஸ்தானை ஆடி போக வச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால வெக்கமே இல்லாமல் பாகிஸ்தான் வந்து வங்கதேசத்திடம் வந்து மன்னிப்பு கேட்பாங்களா, இல்லை வங்கதேசம் வந்து இப்படியெல்லாம் கேட்டு மக்களை திசை திருப்புறதுக்கு, அதாவது வேற யாரும் வந்துடக்கூடாது, முகமது யூனிஸ் அவர்களே இங்கே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கபட நாடகம் ஆடுறாரா முகமது யூனிஸ் அப்படிங்கிறத இன்னும் சில தினங்களில் நாம தெரிந்து கொள்ளலாம். சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.